ஒரு வழியா vaadivasal update கிடைச்சிருச்சு. சீக்கிரமா ஷூட்டிங் துவங்க போகுது. Vetrimaaran Suriya காம்போ பயங்கரமா இருக்க போகுது போ அப்படின்ற மாதிரி சூர்யா ரசிகர்கள் அவருடைய எதிர்நோக்கி காத்திருந்தாங்க. இந்த ஒரு வேலையில தான் Vetrimaaran அவர்கள் Jr NTR சந்திச்சிருக்காராம், முக்கியமான பேச்சுவார்த்தையை நடத்தி இருக்காராம். இதனால வாடிவாசல் ப்ராஜெக்ட் தள்ளி போகுமோ அப்படின்ற கேள்வி எழும்பி இருக்கு. என்ன நடந்திருக்கு, என்ன அப்டேட் அப்படிங்கறதெல்லாம் டீடைல்டா பார்க்கலாம். இயக்குனர் வெற்றிமாறனோட இயக்கத்துல விடுதலை திரைப்படமானது மிகப்பெரிய வெற்றி, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அடுத்தடுத்து ரெண்டு பாகங்கள் வெளியாகி இருந்துச்சு. விடுதலை 2 திரைப்படமானது வெளியானதுக்கு பிறகு நடிகர் சூர்யா வச்சு வாடிவாசல் படத்தை எடுக்க போறாரு Vetrimaaran அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருந்துச்சு. இதுக்கான ப்ரீ ப்ரொடக்ஷன் வேலைகளுமே ஒரு பக்கம் போய்கிட்டு இருந்த வேலையில நடிகர் சூர்யா இப்போ ரொம்பவே பிஸியா இருக்காரு. அவர் நடிப்பிலான பிரம்மாண்டமான கங்குவா திரைப்படமான மிகப்பெரிய படுதோல்வி. அதை முடிச்சதுக்கு அப்புறம் தான் ரெட்ரோ அப்படின்ற படத்தில் நடிச்சு முடிச்சிருக்காரு. இப்ப நடிகர் சூர்யாவை பொறுத்தளவுக்கு RJ Balaji இயக்கத்துல ஒரு படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த படத்தோட ஷூட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வாடிவாசல் படத்துல சூர்யா இணைவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில Vetrimaaran மிகப்பெரிய ட்விஸ்ட வச்சிருக்காரு. அதாவது Vetrimaaran இப்ப Jr NTR சந்திச்சிருக்காரு, ஒரு பேச்சுவார்த்தையும் நடத்தியிருக்காரு. ஆல்ரெடி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ண போறதா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதற்கான பேச்சுவார்த்தைகள் ஆல்ரெடி நடந்துகிட்டு தான் இருந்துச்சு. சில தினங்களுக்கு முன்னாடி திரும்ப இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சிருக்காங்க. ஒருவேளை Jr NTR படத்தை Vetrimaaran கையில எடுத்தாரு அப்படின்னா கண்டிப்பாவே வாடிவாசல் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஏன்னா Vetrimaaran ஒரு படத்தை எடுக்க ஆரம்பிச்சாரு அப்படின்னா குறைஞ்சபட்சம் 2ல இருந்து 3 வருஷம் ஆகும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஒருவேளை வாடிவாசல் படத்தை முடிச்சிட்டு Jr NTR படத்தை எடுக்க போறாரா, இல்ல Jr NTR படத்தை ஃபர்ஸ்ட் எடுக்க போறாரா Vetrimaaran அப்படிங்கறதெல்லாம் விரைவிலேயே தெரிய வரும் அப்படின்னு சொல்லியும் கோலிவுட் வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க.